சென்னையில் பெண் ஒருவர் அளித்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்ய இரண்டாயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்கியதாக பெண் காவல் ஆய்வாளர் ஒருவர் சிக்கியிருக்கிறார். தற்போது அவர் ஆயுதப்படைக்கு இடமாறுதல் செய்யப்பட்டுள்ளார். பூந்தமல்லியை அடுத்த காட்டுப்பாக்கத்தைச் சேர்ந்தவர் திவ்யா. இவர் குடும்ப பிரச்சினை தொடர்பாக தனது கணவர் மீது பூந்தமல்லி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அவரது மனுவை பெற்றுக்கொண்ட ஆய்வாளர் இந்திராணி புகாரில் சி எஸ் ஆர் பதிவு செய்து விசாரிக்க முதல் கட்டமாக இரண்டாயிரம் ரூபாய் லஞ்சம் கேட்டுள்ளார். இது தொடர்பான தொலைபேசியில் தொலைபேசியில் பேசிய உரையாடல் சமூக வலைதளங்களில் வைரலானது. இதையடுத்து விசாரணை நடத்திய ஆவடி காவல் சரக ஆணையர் புகாருக்கு புகாருக்கு ஆளான ஆய்வாளர் இந்திராணியை ஆயுதப்படைக்கு மாற்றி உத்தரவிட்டார்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.